2026 சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடாக தமிழ்நாட்டின் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. இப்பயணத்தின் முதல் கட்டமாக ஜூலை 7 முதல் 21 வரை கோயம்புத்தூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் 34 தொகுதிகளை உள்ளடக்கிய பயணம் தொடங்கியுள்ளது. இந்த பயணம் திமுக ஆட்சியின் குறைபாடுகளை எடுத்துரைத்து அமைதி, வளர்ச்சி மற்றும் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டெடுப்பதாக அமையும் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கோவையில் நடைபெற்ற மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் பயணத்தின் போது எடப்பாடி பழனிசாமி மக்களிடம் பேசிய கருத்து விமர்சனத்தை எழுப்பியுள்ளது. கோவிலை பார்த்தாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துது. கோவில் பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுவது எப்படி நியாயம் என எடப்பாடி பழனிசாமி பேசியது விமர்சனத்தை பெற்றுக் கொடுத்துள்ளது. சுற்றுப்பயணத்தின் போது பேசிய இபிஎஸ், கோயிலை கண்டாலே திமுகவுக்கு கண்ணு உறுத்துகிறது. அதில் இருக்கும் பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறார்கள். இது எப்படி நியாயம்? தெய்வ பக்தி படைத்த நீங்கள் எதற்காக கோயில் உண்டியலில் பணத்தை போடுகிறீர்கள்? கோவிலை மேம்படுத்ததானே. ஆனால் அறநிலைத்துறை மூலம் கோவிலுக்கு வரும் பணத்தை எடுத்து கல்லூரி கட்ட பயன்படுத்துகிறார்கள். ஏன் அரசு பணத்தில் இருந்து கல்லூரி கட்ட வேண்டியதுதானே? அதிமுக ஆட்சியில் அப்படித்தானே செய்தோம். இதை மக்கள் ஒரு சதி செயலாக தான் பார்க்கிறார்கள் என்று விமர்சித்து பேசியுள்ளார். எடப்பாடி பழனிசாமியின் இந்த கருத்து கோவில் பணத்தில் கல்லூரி கட்டுவதில் என்ன தவறு இருக்கிறது? கல்லூரியை விட கோவில் முக்கியமா போன்ற பல்வேறு விமர்சனத்தை பெற்று வருகிறது. தற்போது எடப்பாடி பழனிசாமி பேசியது சர்ச்சையானது. கோயில் நிதியில் கல்லூரி கட்டக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி பேசியதற்கு எதிராக கண்டனங்கள் குவிந்துள்ளன. பாஜகவுடன் கூட்டணி அமைத்த பிறகு அக்கட்சியை மகிழ்ச்சி அடைய செய்யும் வகையில் இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி பேசி வருவதாக பலரும் கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் திருவாரூரில் பேசிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், அதிமுகவை மீட்க முடியாத எடப்பாடி பழனிசாமி தமிழகத்தை மீட்கப் போகிறாரா? வாய்க்கு வந்ததை எல்லாம் பேசி வருகிறார். அறநிலைத்துறை சார்பில் பள்ளி கல்லூரிகள் கட்டக்கூடாது என்று பேசுகிறார். முன்பு பாஜகவுக்கு வெறும் டப்பிங் பேசிக்கொண்டு இருந்த எடப்பாடி பழனிசாமி இப்போது பாஜகவின் ஒரிஜினல் வாய்ஸாகவே மாறிவிட்டார். அறநிலைத்துறை சட்டத்திலேயே கல்லூரி தொடங்கவும் சட்டம் இருப்பது தெரியாமல் அவர் எப்படிதான் முதல்வராக இருந்தார் என்பது புரியவில்லை. பக்தவச்சலம் தொடங்கிய எம்ஜிஆர் கூட பழனி ஆண்டவர் கல்லூரியை திறந்து வைத்துள்ளார். அந்த கல்லூரிக்கு கூடுதல் கட்டடத்தை திறந்து வைத்ததை எடப்பாடி பழனிசாமி தான். இப்போது திமுக அரசு கல்லூரி தொடங்கினால் தவறா என்றும் காட்டமாக கேள்வி எழுப்பினார். இந்த நிலையில் விழுப்புரத்தில் சுற்றுப்பயணத்தில் ஈடுபட்ட எடப்பாடி பழனிசாமி இதற்கு பதிலளித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி பேசும்போது 2 நாட்களுக்கு முன்பு ஒரு கருத்தை சொன்னேன். ஒரே நேரத்தில் 9 கல்லூரிகள் அமைக்க அறிவிப்பு வெளியிட்டதற்கு வரவேற்பு தெரிவித்தோம். அறநிலைத்துறையில் இருந்த நிதியை எடுத்து அந்த கல்லூரிகள் அமைக்கப்படும் என்று சொன்னார்கள். அதற்கு நான் சொன்னேன், கல்லூரி அமைப்பது அவசியம்தான். அறநிலைத்துறை நிதி எடுத்து கல்லூரிகள் அமைத்தால் மாணவர்களுக்கு தேவையான வசதிகள் முழுவதுமாக கிடைக்காது. அறநிலைத்துறை நிதியில் இருந்து மட்டும்தான் அதற்கு செலவிட முடியும். ஆகவே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியாக கொண்டு வர வேண்டும் என்று நான் சொன்னதற்கு கண் காது மூக்கு வைத்து 2 நாட்களாக விவாதம் நடக்கிறது. ஸ்டாலின் அவர்களே, அதிமுக ஆட்சி இருந்த போது 67 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளை கொண்டு வந்தோம். அதிமுக ஆட்சி வந்தோம். திமுக ஆட்சி காலத்தில் ஒரே ஒரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வர முடிந்ததா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.